Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. விஜயோட சித்தப்பா வந்து காவேரி மேலே ரொம்ப கோவமா இருக்காங்க. அவள் வேலுக்குமே தான் தப்பா ஆன்சர் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பையன் கிட்ட வந்து அவளை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த பிளேஸ்க்கு ராகினி வராங்க. காவேரி ஆட்டத்தை வந்து நானும் எங்க அப்பாவும் முடிச்சு வச்சிருவாங்க, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரி வந்து ஜாலியா விஜய் மேல வந்து தண்ணி ஊத்துறாங்க. விஜய் வந்து டென்ஷன் ஆறாரு. ஃபோன் எவ்வளோ காஸ்ட்லி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, அதான் வாட்டர் ப்ரூஃப் தானே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. விஜய் வந்து காவேரியை திட்டுறாங்க. அந்த பிளேஸ்க்கு தாத்தா வராரு. ஏன்டா விஜய் அவளை இப்படி திட்டுற அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. மேல தண்ணி ஊத்தி விட்டா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விளையாட்டுத்தனமா பண்ணிருக்கா, அதுக்கு எதுக்கு இவ்வளவு கோவப்படுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜய் வந்து உங்களுக்கு ஒன்றும் தெரியாது தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி எனக்கு தெரியாதது என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அங்க வந்து விஜய் போயிடுறாரு. குமரனும் கங்காவும் பேசிக்கிறாங்க. இப்போ வரைக்கும் நம்ம தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கோம். அந்த 5 லட்சம் கிடைச்சிச்சுன்னா கங்கா பேர்ல ஒரு ஷாப் டெக்டைல்ஸ் வந்து ஓபன் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்றாரு. கங்கா வந்து ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க. Thank you.